Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைய தினம் akshayatritiya. அக்ஷயம் அப்படின்னாலே பெருகிறது அப்படின்றது அர்த்தம். ஸோ இன்றைய தினம் நீங்கள் என்ன செஞ்சாலும் அது கட்டாயமாக வாழ்க்கையில் பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம கல்லுப்பு ஜாடியில் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பில் ஒரு பொருள் மறைச்சி வைங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். அதே மாதிரி பணமும் தங்கமும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பணம் நம்ம வந்து சேர்க்கணும், தங்கம் சேர்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்கவங்க கட்டாயமாக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பொருள் என்ன, அதை எப்படி மறைச்சு வைக்கணும், எந்த நேரத்தில் மறைச்சு வைக்கணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள். ஏன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் அதே மாதிரி சுக்கிர பகவானோட சேர்க்கை இந்த நாளில் இருக்குது. குறிப்பாக ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இந்த சக்தி வாய்ந்த நாளை நீங்கள் என்ன விஷயம் செஞ்சாலும் அது கட்டாயமாக வாழ்க்கையில் பெருக ஆரம்பிக்கும். நம்ம வந்து பணம் வந்து பெருகணும், நம்மக்கிட்ட நகைகள் சேர ஆரம்பிக்கணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் இந்த நாளில் செய்கிறதுனால உங்ககிட்ட கட்டாயமாக அது பணம் பெருக ஆரம்பிக்க தொடங்கும், தங்கம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். இன்றைக்கி நம்ம பதிவில் கல்லுப்பில் ஒரு பொருளை மறைச்சி வைக்க சொல்கிறேன். அந்த பொருள் என்ன, அதே மாதிரி இரண்டு பொருள் சொல்கிறேன். அந்த இரண்டு பொருளை உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் மறைச்சி வைங்க. இரண்டு பொருளுமே நமக்கு பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சில பொருட்கள் தான். ஸோ நமக்கு வந்து கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி தாயாரோட அம்சம்னு சொல்லிட்டு நான் நிறைய பதிவுகள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 108 பொருட்களை மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. அந்த 108 பொருட்களை முக்கியமான ஒரு பொருள் தான் கல்லுப்பு. கல்லுப்பு நம்ம எப்பொழுதும் போல் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ஒவ்வொரு வாரமும் வாங்கும் பொழுது உங்களுக்கு கட்டாயமாக பண சேர்க்கை அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக வர தொடங்கும். இது வந்து அனைத்து மதத்தினருமே நீங்கள் செய்யலாம். இவங்க தான் செய்யணும், அவங்க செய்யக்கூடாதுன்னு எந்த வித ஒரு விதிமுறையும் இல்லை. நம்ம கிட்ட பணம் சேரணும், செல்வம் சேரணும், தங்கம் சேர ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நமக்கு வருமானம் ரெட்டிப்பாகணும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கணும், வீட்டை எப்பொழுதுமே பணம் தங்கணும் அப்படின்னா கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு சில நாட்களில் நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நிறைய பொருட்களை பணத்தை ஈர்க்கிறதுக்கான சக்திகள் இருக்குது. அதை சரியான முறையில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம கிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கல்லுப்பில் ஒரு பொருளை மறைச்சி வைக்க போகிறோம். அதே மாதிரி ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கல்லுப்பு எப்பொழுதுமே வீட்டில் நிரம்பி இருக்கணும். உப்பு ஜாடி முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக்கில் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் இப்போ பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னா ஓகே, இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பயன்படுத்தாதீங்க. கல்லுப்பு ஜாடி அப்படின்றது நம்ம அந்த காலத்துலேருந்தே பார்த்துருப்பீங்க. கல் சட்டி, அதே மாதிரி கல்லாலான பொருட்களில் செஞ்சுருப்பாங்க, மண்ணாலான பொருட்கள், அந்த மாதிரி பீங்கானில் இருக்கக்கூடிய ஜாடி, இது எல்லாமே நம்ம அந்த காலத்துலேருந்து பயன்படுத்திட்டு வரோம். ஸோ இந்த மாதிரியான பொருட்களோட சேர்த்து வைக்கும் பொழுது உங்களுக்கு அந்த இடத்துல பண இருப்பு ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். பிளாஸ்டிக் அப்படின்றது நம்ம இப்போ தான் நடைமுறையில் வச்சுருக்கோம். அதற்கு முன்னாடி அந்த காலத்தில் எல்லாமே இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, பானையில் கூட கொட்டி வச்சுருப்பாங்க. ஸோ நிறைய விதங்கள் இருக்குது இதை நம்ம வந்து சேகரித்து வைக்கிறதுக்கு. ஸோ நம்ம வந்து கல்லில் மற்ற பொருட்கள் எல்லாமே பயன்படுத்த முடியலனாலும் பீங்கான் ஜாடி நம்ம அனைவருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ இந்த பொருளுக்கு நம்ம மெயின்டெனன்ஸும் ரொம்ப தேவைப்படாது. ஸோ வந்து வாஷ் பண்ணால் அது எல்லாமே க்ளீன் ஆகிடும். ஸோ மற்ற பொருட்களை பார்க்கிலும் பீங்கான் ஜாலி நமக்கு எப்பொழுதுமே சிறந்தது. நம்ம ஊறுகாவாக இருக்கட்டும், கல்லுப்பு, சால்ட் இது எல்லாமே வந்து இந்த மாதிரி பீங்கான் ஜாலியில் நீங்கள் கொட்டி வைக்கும் பொழுது உங்களுக்கு அந்த இடத்துல பண வரவு அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக வர தொடங்க ஆரம்பிக்குது. ஸோ நீங்கள் ஆல்ரெடி பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் எப்போ உங்களுக்கு கடையில் போய் வாங்க முடியுதோ அந்த நேரம் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டு சீக்கிரமாகவே அதை மாற்றிடுங்க. இப்போ அடுத்து கல்லுப்பு நம்ம வீட்டில் எப்பவுமே நிரம்ப இருக்கணும், அது வந்து குறையாமல் பார்த்துக்கணும். குறைய குறைய நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரீஃபில் பண்ணிக்கணும். அடியில் ஒரு மாதிரி தண்ணீர் விட்ட மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை வந்து வாஷ் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த நாட்களில் நீங்கள் உப்பு ஜாடியை க்ளீன் பண்ணாதீங்க. மற்ற நேரங்களில் நீங்கள் க்ளீன் பண்ணலாம். இப்போ கல்லுப்பு நம்ம வீட்டில் இருக்குது. அந்த கல்லுப்பில் ஒரு பொருளை மறைச்சி வைக்க போகிறோம். அதற்கான நேரம், சரியான நேரம் பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9. இன்றைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை அப்படின்றது இரவு 8 to 9. காலை 6 to 7 இருக்குது, மதியம் 1 to 2 இருக்குது, இரவு 8 to 9. இந்த 3 நேரமே சுக்கிர ஓரை தான். ஸோ இதை நீங்கள் 3 நேரத்தில் எப்போ வேணால் பயன்படுத்திக்கலாம். இந்த வாரம் செய்ய முடியல, இந்த வாரம் என்கிட்ட அந்த பொருள் இல்லை அப்படின்றவங்க கூட நீங்கள் இதுக்கப்புறம் வளர்ப்பிறை தான், இந்த வளர்ப்பிறை வெளியில் ஒரு நாள் இந்த விஷயத்தை கட்டாயமாக செய்யுங்க. இன்றைய தினம் நம்ம ஏன் குறிப்பாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி, அக்ஷயம் அப்படின்னாலே பெருகிறதுன்னு சொல்லியிருக்கேன். நல்ல ஒரு செல்வ வளம் பெருகணும், பணம் சேரணும் அப்படின்றதுனால நம்ம வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளை தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுனால உங்களுக்கு மகாலட்சுமி தேரோடும் சேர்ந்து கிடைக்கும். ஸோ அப்படி இந்த நாள் செய்ய முடியல அப்படின்றவங்க எப்போ செய்யணும், எப்படி செய்யணுன்றதை நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோட எண்டில் சொல்கிறேன். கல்லுப்புக்கு இணையான ஒரு பொருள் அப்படின்றது எதுவுமே கிடையாது. நீங்கள் கல்லுப்பு சரியான முறையில் பயன்படுத்தினாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பண வரவு அப்படின்றது இருக்க தொடங்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பொருள் தான் இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பில் நான் சொல்லக்கூடிய 2 பொருட்களை உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முதல் பொருள் பார்த்தீங்கன்னா வசம்பு. பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பிள்ளை வளர்ப்பான்னு சொல்லுவாங்க. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ இந்த வசம்பு அப்படின்றது நீங்கள் எப்பொழுதுமே வீட்டில் வச்சுக்கோங்க. இது நிறைய விஷயங்கள் நம்ம பயன்படுத்துவோம். ஸோ அடுத்தடுத்த பதிவுகள் அதை பற்றி பார்க்கலாம். வசம்பு வச்சு தீபம் ஏற்றுவாங்க. வசம்பு வந்து பிள்ளைகளுக்கு நாக்கில் கொஞ்சமாக நெருப்பில் சுட்டு அதை தடவுவாங்க. அதே மாதிரி வயிறு வலிக்குதுன்னா குழந்தைங்களுக்கு வயிற்றில் வந்து அதை அந்த நெருப்பில் சுட்டு அந்த கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து தடவி விடுவாங்க. நம்மளே வந்து மையாக வச்சுக்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் இதை பயன்படுத்தலாம். நல்ல ஒரு வசியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த வசம்பு. நமக்கு வந்து பண வசியமாகணும், நம்மக்கிட்ட பணம் சேரணும் அப்படின்றதுனால தான் நம்ம வசம்பு பயன்படுத்துகிறோம். இந்த வசம்பு நீங்கள் ஒரே ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. இதை நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்துறதுனால உங்களுக்கு எத்தனை வேணுமோ அதை வாங்கி வச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஸோ கல்லுப்பில் இதை நீங்கள் உள்ளே வச்சுட்டு அதற்கப்புறமா கல்லுப்பை கொட்டி வைங்க. மறுபடியும் நான் சொல்கிறேன், வசம்பு முதல்ல உள்ளே வச்சுருங்க, அதுக்கப்புறமா கல்லுப்பு கொட்டுங்க. ஸோ முதல்ல நம்ம வந்து கல்லுப்பு ஜாடியில் வைக்க வேண்டிய ஒரு பொருள் பார்த்திங்கன்னா வசம்பு. இந்த வசம்பும் கல்லுப்பும் சேர்ந்து இருக்கும் பொழுது கட்டாயமாக உங்ககிட்ட பண இருப்பு அந்த இடத்துல உருவாக தொடங்குது. சுக்கிரவசியம் உங்களுக்கு ஏற்படுது. எந்த இடத்துல சுக்கிரவசியம் இருக்கோ ஆட்டோமேட்டிக்காக அங்கே மகாலட்சுமி தாயார் அருளும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ அனைத்து மதத்தினருமே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல்லுப்பு உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வசம்பு வைக்கன்னு சொல்லியிருக்கேன். வசம்பு வைக்கிறப்ப நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க, நமக்கு வந்து பண வசியம் ஏற்படணும், பணம் வந்து சேரணும்னு மனதார வேண்டிட்டு இதை வைங்க.
மற்றவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயரும் சுக்கிர பகவானையும் மனதார நினச்சிட்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் திங்க் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா நல்லா பாசிட்டிவாக திங்க் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இதை செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினச்சிட்டு நீங்கள் செய்யுங்க, கட்டாயமாக அது நடக்க ஆரம்பிக்கும். இந்த கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படாது. கடன் கட்ட வேண்டிய சூழ்நிலை, மறுபடியும் மறுபடியும் கடனில் போய் சிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் அருள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த முதல் பொருள் வசம்பு. இந்த வசம்புக்கு நிறைய பலன் இருக்குது, பயன் இருக்குது. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இன்னொரு பொருளும் சொல்கிறேன், அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த சாதிக்காய், ஜாதிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். ஒன்று வந்து ஒரு 10 ரூபாலேருந்து 15 ரூபால இருக்கும். ஸோ இதையும் நிறைய விஷயங்கள் நம்ம பயன்படுத்தலாம். எப்படி அதை வந்து முகத்துக்கு தேய்ச்சா அவ்வளோ ஒரு பொலிவு கொடுக்குதோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வாழ்க்கையிலும் நல்ல ஒரு பொலிவு கொடுக்கும், நல்ல வசியத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பொருள் தான் இந்த ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயும் நீங்கள் வந்து கல்லுப்பில் வைக்கலாம். இந்த கல்லுப்பும் இதுவும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு கட்டாயமாக பண வரவு அப்படின்றது ஈர்க்க தொடங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தனியாக ஒரு பவுலில் கல்லுப்பு நிரப்பி அதில் ஒரு 3 ஜாதிக்காய் வச்சு நீங்கள் ஹால்லையும் வைக்கலாம், எந்த இடத்துல வேணால் வைக்கலாம். இந்த மாதிரி 2 பொருளையும் சேர்த்து வைக்கிறதுனால உங்களுக்கு பண அவசியம் ஏற்படுது. இந்த மாதிரி தனியாக வைக்கலாம். தனியாக வைக்க முடியாதவங்க கூட நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பில் இதை மறைச்சி வைக்கலாம். இந்த பொருளை வந்து ஜாதிக்காயை வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றினா போதும். ஸோ அதில் வண்டு வர மாதிரி இருக்குன்ற பட்சத்தில் அதை கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் மாற்றிக்கலாம். அதே மாதிரி தான் வசம்பும் அது அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனாலும் சரி அது நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை அடிக்கடி மாற்றணுன்ற அவசியம் கிடையாது. அதையும் மாற்றணும் அப்படின்றவங்க ஒரு 3லேருந்து 6 மாதத்துக்கு அப்புறம் அது கெட்டு போச்சு அப்படின்ற ஒரு மாதிரி இருக்குன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். அதையும் கால்படாத இடத்துல போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் புது வசம்பு வைங்க. இந்த வசம்பு வைக்கும் பொழுது முக்கியமாக ஒரு விஷயம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வந்து வளர்பிறை நாட்களில் வைங்க, தேய்பிறை நாட்களில் கல்லுப்பில் சேர்த்து வைக்காதீங்க. ஸோ இன்றைய தினம் முடிஞ்சவங்க இந்த விஷயத்தை கட்டாயமாக செய்யுங்க. வளர்பிறை நாட்கள் தான் இதற்கப்புறமா. இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்குது, இல்லை இன்றைய தினம் கடைக்கு போய் வாங்க முடியுன்றவங்க, நான் பக்கத்துலேயே நாட்டு மருந்து கடை இருக்குது, வெளியே போகிற வேலை இருக்குது அப்படின்னா வாங்க முடியுன்றவங்க இதை வாங்கி வைக்கலாம். அப்படி இன்றைய தினம் வைக்க முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதற்கப்புறம் வளர்பிறை தான். இந்த வளர்பிறையில் நல்ல நாளாக பார்த்து ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்கள் நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி இந்த 2 பொருளுமே வைக்கலாமான்னு கேட்டால் ஏதாச்சும் ஒரு பொருள் போதுமானது. 2 பொருள் வைக்க முடியும்னு நினைக்கிறவங்க நீங்கள் 2 பொருளையும் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஏதாச்சும் ஒரு பொருளே போதுமானது. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ வசம்பு வைக்கிறீங்கன்னா ஒரு சில வாரங்களே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியுது, ஒரு சில மாதங்களே உங்களுக்கு மாற்றம் தெரியுதுன்னா நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த பொருளை எடுத்துகிட்டு ஜாதிக்காய் வச்சு பார்க்கலாம். ஸோ அதுவும் ஒரு சில மாதங்களே ஒரு சில வாரங்களே ஒரு சிலருக்கு பலன் தெரிய ஆரம்பிக்கும். நமக்கு அந்த மாதிரி மாற்றம் தெரியுதுன்ற பட்சத்தில் உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்கிறோம், எல்லாருக்குமே எல்லாமே ஃபாலோ பண்ண முடியும், எல்லாமே செட் ஆகும்னு சொல்ல முடியாது. இந்த தாந்திரிக பரிகாரம் இல்லை, எது நீங்கள் செஞ்சாலும் சரி, எந்த விஷயம் நீங்கள் செஞ்சாலும் சரி, உங்களுக்கு அது செட் ஆகுது, அதை வந்து பண்ணால் உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியுதுன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அதை செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளே எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்படி அதை தாண்டியும் எந்த ஒரு ரிசல்ட்ஸும் தெரியலன்ற பட்சத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ண தேவையில்லை. அடுத்து வேறு ஏதாச்சும் நல்ல விஷயங்கள் இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு இப்போ இந்த 2 பொருளும் சேர்த்து வைக்கும் பொழுது 2 பொருளையும் ஒரு சிலர் வைக்கலாம்னு சொல்லியிருக்கேன், 2 பொருள் இல்லாமல் ஏதாச்சும் ஒரு பொருள் வைக்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை நீங்கள் தொடர்ந்து இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. கட்டாயமாக உங்களுக்கு ஒரு சில மாதங்களே மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதை நான் அப்படியே வச்சுட்டு அதுக்கு மேலே கல்லுப்பு கொட்டலாமா இல்லை ஏதாச்சும் ஒரு துணியில் சுற்றிட்டு வைக்கலாமான்னா உங்களுடைய விருப்பம் தான், அப்படியே வைக்கலாம். அதே மாதிரி சின்னதாக எல்லோ கலர் துணி இருக்குன்னா அதில் நீங்கள் சுற்றி அதை நீங்கள் கல்லுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமாவும் நீங்கள் கல்லுப்பு கொட்டி வைக்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பம் தான். நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்கிறோன்னா முழு நம்பிக்கையோடு முழு மனசோடு செய்யணும். அதே மாதிரி இந்த விஷயம் நீங்கள் செய்யும் பொழுதும் கட்டாயமாக உங்ககிட்ட பணம் சேரும் நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே மாதிரி 8 to 9 செய்ய முடியலன்றவங்க கூட இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணால் நீங்கள் செஞ்சு முடிச்சிடுங்க. 3, 4:30 இப்போ வந்து யமகண்டம், இந்த நேரம் மட்டும் தவிர்த்துடுங்க. மற்ற நேரங்களில் இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணால் நீங்கள் செஞ்சு முடிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி தங்கமும் பணமும் சேர தொடங்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இந்த விஷயம் உங்களுக்கு அந்த பண ஈர்ப்பை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கும். இதை பயன்படுத்தி நீங்கள் தங்கம் வாங்குறதும் அதே மாதிரி கடன்கள் அடைக்கிறதும் அனைத்து விதமான செயல்களையும் செய்யணும்னு வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.